Hi, sizzle with Rabiya சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ, நம்ம beef grevy செய்ய போகிறேன். நான் வந்து அந்த பீஃப் கிரேவிக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்த்துடலாம். 100 கிராம் சின்ன வெங்காயம், மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயம் 2. இதை ரெண்டையும் நல்லா பொடியாக நறுக்கிடுங்க. எந்த அளவுக்கு ரொம்ப பொடியாக. 3 தக்காளி மீடியம் சைஸு, 1 ஸ்பூன் மிளகு, 2 ஸ்பூன் ஜீரகம். இப்போ பட்டை லவங்கம் ஒரு சின்னதாக ஒரு ஸ்டார் பூ எடுத்துக்கணும். ஒரு 2 விரல் சைஸில் சின்னதாக ஒரு துண்டு பட்டை எடுத்துக்கணும். ஒரு குட்டியாட்டு ஒரு துண்டு ஜாதிக்காய், 4 ஏலக்காய், அதே மாதிரி சின்னதாட்ட ஒரு ஜாவித்திரி, 4 கிராம்பு, 3 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கிறேன். 2 ஸ்பூன் மல்லி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் என்ன செய்யுதுன்னு பார்க்கலாம். இதோடய வந்து 1 ஸ்பூன் சோம்பு வந்து சேர்த்துக்கணும். சோம்பு 1 ஸ்பூன் சேர்த்துக்கணும். அடுத்து வந்து இது எல்லாத்தையுமேட்டு நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒன்று ஒன்றா சேர்த்து வறுத்துக்கலாம். அதுக்கு முன்னே நான் 1 kg வந்து பீஃப் எடுத்திருக்கேன். இந்த பீஃபை தண்ணி சேர்க்காம நல்லா கழுவிட்டு 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து முக்கால் பதம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப வேக வச்சிட வேண்டாம், அப்புறம் நம்ம கிரேவி செய்யும்போது உடஞ்சிரும் கறியெல்லாம். அதனால முக்கால் பதம் வெந்தால் போதும். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் ஃபஸ்ட்டு நான் வந்து மல்லி சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூன் மல்லி சேர்த்துருக்கேன். இந்த மல்லியை வந்து மிதமான தீ வச்சுட்டு வறுத்துக்கோங்க. இது வறுத்துட்டு இருக்கும் போதேட்டு இது வறுக்கும் போது நம்ம பட்டை ஏலக்காய் எல்லான்ட்டு ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டார் பூ வந்து ரொம்ப பெருசு சேர்க்க வேண்டாம், சின்னதாக இல்லைன்னா ரொம்ப ஸ்மெல் வரும். அதனால சின்னதாக ஒன்று போதும். அதே மாதிரி ஜாவித்திரியும் சின்னதாக ஒன்று, ஜாதிக்காயும் சின்ன துண்டாக ஒரு துண்டு சேர்த்துக்காங்க. அதாவது இது எல்லாமே 1 கிலோ கறிக்கு தேவையான மசாலா பொருட்கள் தான் இது வந்து. அடுத்து மிளகு, சீரகம், சோம்பு இதையும் சேர்த்துட்டு மிதமான தீயில வந்து நான் வந்து வறுத்து எடுத்துக்கிறேன். நல்லா வாசனை வர அளவுக்கு நல்ல மணமாட்டு வறுத்து எடுத்துக்கணும். இதை வந்து நல்ல மணம் வரும். அந்த மசாலா வறுக்கும் போது நமக்கு மணம் வரும், கரிஞ்சிடக்கூடாது. மணம் வரும்போது நம்ம வறுத்து இதை எடுத்து இதை பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். நல்லா ஆற வச்சிடுங்க. நல்லா ஆற வச்சுட்டு இதை பொடி பண்ணி எடுத்துக்கிறேன் நான். இது வறுத்தாச்சு. இப்போ இதை எடுத்து ஆற வச்சு பொடி செய்துக்கலாம். இந்த மாதிரி பொடி பண்ணிக்கோங்க. நல்லா பொடி செய்துக்கோங்க. இப்போ இது பொடி பண்ணிட்டு இந்த கிரேவி எப்படி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சம் அதிகமாகவே நான் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு இது நல்லா பொடியாக அரிஞ்சிருங்க. இல்லைன்னா நீங்கள் மிக்சியில் கொடுத்து 1 2 இது பல்ஸ் மூடில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நைஸாக ஆகிடக்கூடாது, ரொம்ப பொடியாக. இல்லைன்னு நீங்கள் கையிலே கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு நல்லா பொடி கட்டு நல்லா அந்த எண்ணெயில் வந்து இதை நல்லா வதக்கிடுங்க.
நல்லா வதக்கிட்டு இது எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றி நல்லா எண்ணெயில் நல்லா சுருள வதக்கணும். வதக்குனதுக்கு பிறகு இதில் வந்து இஞ்சி பூண்டு சேர்த்துறேன். நான் 3 ஸ்பூன் இஞ்சி பூண்டு, ஏற்கனவே 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கறியில் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் வெங்காயத்தில் ஒரு 3 ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இந்த இஞ்சி பூண்டு வெங்காயம் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வேக வதக்கிக்கோங்க. இந்த கிரேவி வந்து ஹோட்டலில் மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நம்ம சாதத்துலேயும் சாப்பாட்லேயும் போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்லாம். இட்லிக்கு சாப்பிட்லாம், தோசைக்கு சாப்பிட்லாம், புரோட்டாக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த கிரேவி வந்து. இது வந்து கிரேவி அதிகமாட்டு வச்சு நான் வந்து இது வந்து செஞ்சுருக்கேன். இந்த ஹோட்டல்லாம் செய்வாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி. இப்போ மிளகாத்தூள் இது நல்லா காரசாரமாக இருக்கணுங்கிறதுக்கு 2 ஸ்பூன் நல்லா வீட்டில் தனி மிளகாத்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நான் எங்கள் வீட்டில் நாங்கள் ரசம் வச்சா பருப்பு இந்த கிரேவி செஞ்சுட்டு பருப்பு இல்லை ஊற்றி சாப்பிட்றதுக்கு பருப்பு ரசம் வச்சா யாருமே எங்கள் வீட்டில் ஊற்றி சாப்பிட மாட்டாங்க. இந்த கிரேவியை தான் ஊற்றி சாப்பிடுவாங்க. அடுத்து தக்காளியை நல்லா பிசைஞ்சிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ உள்ள பசங்களுக்கு ரசமே ஆக மாட்டேக்கு, சாம்பார் இந்த மாதிரி தான் கேட்குறாங்க. எனக்கு சாம்பார்னாலே எனக்கு வந்து பிடிக்காது. எனக்கு புளிக்குழம்பு தான் ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி கிரேவி வைக்கும் போது அந்த பருப்பும் ஊற்றிக்க மாட்டாங்க, சாம்பாரும் ஊற்றிக்க மாட்டாங்க. இந்த கிரேவி மட்டும் ஊற்றி சாப்பிட்டு எஞ்சிருவாங்க. அந்த மாதிரி இந்த கிரேவி வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் நான் மஞ்சள் தூள் வந்து சேர்த்துருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கணும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம கறியை வந்து சேர்த்துடலாம். கறியை நல்லா சேர்த்துட்டு கறியில் கொஞ்சம் தண்ணி இருக்கும், அந்த தண்ணியோடையே சேர்த்துங்க. நம்ம தண்ணி ஊற்றாம தான் நம்ம வந்து கறியை வந்து வேக வைக்கணும். வச்சுட்டு இருந்தாலும் நம்ம அதில் வேக வைக்கும் போது தண்ணி கொஞ்சம் வந்து ஊறும். அதனால அதையே சேர்த்துட்டு நல்லா இது வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கக்கூடாது, நல்லா தள தளன்னு இருக்கணும். அந்த மாதிரி நல்லா மசாலாவோடு சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கணும். இப்போ நம்ம சிக்கன் கறியிலையும் நம்ம பீஃப்லேயும் நம்ம வந்து உப்பு சேர்த்துருக்கோம், மசாலாலையும் நம்ம உப்பு சேர்த்துருக்கறனால நம்ம உப்பு சேர்க்க வேண்டாம். இப்போ நான் அந்த பொடி பண்ணி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா மசாலா, அதை வந்து சேர்த்துக்கிறேன். இந்த மசாலா வந்து இந்த 1 கிலோ பீஃப் கிரேவிக்கு வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கும், முன்ன பின்னெல்லாம் இருக்காது, கரெக்டாக இருக்கும். இது வந்து இந்த அளவில் நீங்கள் வந்து மசாலா வந்து சேர்த்துக்கோங்க.
இப்போ இது நல்லா கொதி வரணும். இந்த முக்கால் பதம் நம்ம வேக வச்சுருக்கோம்னு சொன்னோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம வந்து நல்லா வேகும்போது இருக்கிற கறியும் இன்னும் கொஞ்சம் ஃபுல்லாக நல்லா வெந்துடும். நம்ம இருத்தி ஃபுல்லாக தீயை இருத்தி போட்டுட்டு மூடி போட்டுடுங்க. இந்த மாதிரி குழம்பு வரும், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி குழம்பு வந்து நம்ம கடைசியாக இதில் மல்லித்தழை தூவி இறக்கிடலாம் இதை. அவ்வளோதாங்க, பீஃப் கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சுருக்குது. நீங்கள் என்ன இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு நாள் டு ஒரு நாள் உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோஸ் வந்து வெஜ்ஜு நான்வெஜ்ஜு எல்லாத்துலேயுமே நான் வந்து அப்லோட் பண்ணுவேன். அப்படின்ட்டு லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணவும் மறக்காதீங்க. ரொம்ப அட்டகாசன பீஃப் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. சொல்லு. அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி ஆச்சு. இப்போ நம்ம குழம்ப இறக்கிட்டு எல்லாத்துக்குமே ரெடி சர்வ் பண்ணிடலாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள்.
சப்பாத்தி, தோசை.
இது இடியாப்பம், சப்பாத்தி, தோசை, சாதம், புரோட்டா எல்லாத்துக்குமே ரொம்ப செட்.